பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கிருஷ்ணராயபுரம் நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்டத்திற்கு உட்பட்ட மயிலம்பட்டி பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் சுமார் 800 மீட்டர் நீளத்திற்கு பிஎம் மற்றும் பிசி தரச்சாலை அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பணியின் தரம் மற்றும் அளவுகள் அரசின் விதிமுறைகளுக்கு ஏற்ப உள்ளதா என்பதை உதவி பொறியாளர் கோகுல்நாத் நேரில் ஆய்வு செய்தார். ஆய்வின்போது சாலை அகலம், அடிப்படை பணிகள், பிட்டுமின் கலவை உள்ளிட்ட தொழில்நுட்ப அம்சங்களை அவர் பரிசோதித்து பணிகள் முறையாக நடைபெற வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்த தார் சாலை அமைக்கும் பணியை குளித்தலையைச் சேர்ந்த SPE construction ஒப்பந்ததாரர் பழனிசாமி மேற்கொண்டு வருகிறார். பணி நிறைவடைந்ததும் மயிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்களின் போக்குவரத்து வசதி மேம்படும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.